முன்னிருக்கும் உங்களுக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என் அன்பு தம்பி அன்பு அவர்களுக்கும் அண்ணன் மகிழ்ச்சி மன்னன் அருளோட இந்த படத்தை மிகப்பெரிய அவரோட ஆசீர்வாதத்தோட இந்த படம் பெரிய வெற்றி அடையும். இன்றைக்கி லேட்டாக வந்தாலும் இன்றைக்கி ட்ரெண்டே லேட்டஸ்ட்டாக வந்து மக்கள்கிட்ட போய் சேர்றது தான். சின்ன படம் பெரிய படமெல்லாம் யாரும் எதுவும் பார்க்காம நல்ல கண்டென்ட் படம் மக்கள் தூக்கி கொண்டாடுவாங்கங்கிறது மனப்பூர்வமாக நம்புகிறோம். இப்போ சமீபத்தில் வந்து ஓடிட்டு இருக்கிற மரகதராஜா படம் முதல் கொண்டு இந்த படம் அந்த வரிசையில் மிகப்பெரிய வெற்றி அடையும். அண்ணன் மயில்சாமி அண்ணன் அருளோட அண்ணாமலையோட ஆசீர்வாதத்தோட இந்த படம் வெற்றி அடைய செய்வீர்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி திரு.
Thank you. எல்லாருக்கும் வணக்கம். யமன் கட்டளை இந்த படம் ஆரம்பித்ததே வந்து எப்படின்னா, டைரக்டர் என்னோட காலேஜ் சீனியர், ஒரே பஸ் ரூட்டு. ஸோ அந்த அதுலேருந்தே எங்களோட பயணம் ஆரம்பிச்சிருச்சு, இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு நாள் படம் பண்ணுறேன் வா அப்படின்னாரு. நான் என்ன கதை கூட கேட்கல, வந்து நடிச்சு கொடுத்துட்டாங்க எனக்கு. அதுக்கப்புறமும் நிறைய படம் பண்ணுற அடுத்தடுத்த பட படங்களில் வந்து கண்டிப்பாக கூப்பிடணுன்னு. ஸோ இந்த படத்தோட எனக்கு ஐ மீன் ராஜசேகர் என் நண்பன். இந்த படத்தின் மூலமாக எனக்கு இன்னொரு நண்பன் கிடச்சிருக்கான், அன்பு. ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக என்ன வேணால் பண்ணுவான், நிறையா உதவி பண்ணுவான். யாரோட பையன் உதவி பண்ணுவான், கண்டிப்பாக உதவி பண்ணுவான். ஸோ அன்பு நானும் வந்து இந்த படத்தில் நடிக்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட்டே ரொம்ப கலகலன்னு இருக்கும். அதே மாதிரி டைரக்டருக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார் எங்கள் ரெண்டு பேரையும் சமாளிக்க, அதுதான் உண்மை. ஆனால் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் ஒரு ரெண்டு ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒன்று வந்து கார்த்திக் ராஜா சார் கேமராமேன், இன்னொருத்தர் வந்து நம்ம படத்தோட டயலாக் ரைட்டர். அவர் இப்போ நம்ம கூட இல்லை, சாரோட அப்பா. அவரை ரொம்ப மிஸ் பண்ணுறோம் இந்த ஈவெண்ட்டில். ப்ளஸ் இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட்டை மிஸ் பண்ணுறோம். டிபி கஜேந்திரன் சாராக இருக்கட்டும், டெல்லி கணேஷ் சாராக இருக்கட்டும், நிறைய பேரை மிஸ் பண்ணுறோம். அவங்க கூட ஒர்க் பண்ணதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு அனுபவம். அண்டு ஹீரோயின் ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க சைலண்ட் கிடையாது. ஸோ என் கூட நடித்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. அப்புறம் இந்த படத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தேட்டருக்கு கொண்டு வந்து சேர்த்த இயக்குனருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இதுக்கப்புறம் உங்கள் கையில் தான் எல்லாம் இருக்குது. படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.
நன்றி அர்ஜுன் சார்.
மேடையிலே அமர்ந்து ஹலோ ஹலோ ஏன் நானும் ஹலோ மேடையிலே அமர்ந்திருக்கும் அண்ணன்லேருந்து ஆரம்பித்து எல்லாமே அண்ணன் தான். கலைப்புலி அண்ணன்லேருந்து, சேகரண்ணன்லேருந்து, மாஸ்டர்லேருந்து, சவுந்தர அண்ணன்லேருந்து, எங்கள் அண்ணன் பிஆர்ஓ விஜயமுரளி அண்ணன்லேருந்து மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இசையமைப்பாளர் ரொம்ப அழகாக நீட்டாக ரொம்ப நல்லா சாங் போட்டிருந்தீங்க. யதார்த்தமான வரிகள் எல்லாமே யதார்த்தமாக இருந்தது. நீங்கள் ஏன் இங்கே பேசலைன்னா உங்களுக்கு வாசிக்க மட்டும்தான் தெரியும். உங்கள் டியூனுக்கு அடுத்தவங்க தான் எழுதுவாங்க, அடுத்தவங்க தான் பேசுவாங்க, அடுத்தவங்க தான் பாடுவாங்க. அதனால் மூச்சை அடைச்சி நீங்கள் மற்றவங்க பேசிட்டு நம்மளை பற்றி அப்படின்னு விழா நாயகனாக ஓரமாக போய் உட்காந்துருக்கீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன இருக்குங்கிறது எனக்கு கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஏன்னா டைரக்டரோட அப்பாவும் நீங்களும் எந்த அளவுக்கு பழகியிருப்பீங்க அப்படிங்கிறது உங்கள் முகத்தில் உங்கள் பாவனையிலே தெரிய முடிஞ்சது. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே. அப்பான்னு வரும்பொழுது அவர் இயக்குனர் அவங்க அப்பாவை இழந்து அவங்க அப்பாவுடைய ஆசீர்வாதத்தோடு இன்றைக்கி வந்து இயக்குனராக உட்காந்துருக்காரு. அதே போல் மயிலா மயிலா மயிலான்னு அன்பாக எல்லாரும் கூப்பிடக்கூடிய மயிலா இப்போ நம்ம கூட இல்லாட்ட கூட எப்பயுமே படங்களில் நம்ம கூடயே இருப்பார். அவருடைய அன்பு மகன் அன்பு, நானும் அன்பும் மயிலாவும் பயங்கர ஃபேமிலி ஃப்ரெண்டு. குழந்தையிலேருந்து எனக்கு தெரிஞ்சு, குழந்தையிலேருந்து ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து எல்லாம் அப்போ இருந்து என் பையன் அவர் எல்லாம் அப்படி ஒரு நெருக்கமான பழக்கம். ஒவ்வொரு படம் வரும்போது இந்த படத்தில் தம்பி வந்துடுவான், அந்த படத்தில் தம்பி வந்துடுவான் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் உண்மையிலே இந்த படத்தில் தம்பி கண்டிப்பாக வருவாங்கிறது படத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சது. பாட்டாக இருக்கட்டும், டைலாக்காக இருக்கட்டும், பேசுகிறது எல்லா விஷயங்களுமே ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அப்பா இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாரோ அதே போல் சின்ன அப்பாவாக நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் அன்பை பார்த்து. உண்மையிலே உன்னுடைய திறமைகள் நல்லாவே நாள் ஆக ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும்னு சொல்லுவாங்க. இந்த படத்தில் நல்லாவே நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருக்கேன். இந்த படத்தில் நானும் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். டைரக்டர் ராஜசேகர் வந்து ரொம்ப சிறப்பாக, அதாவது ஒரு புது டைரக்டர் மாதிரி இல்லை, ஒருவேளை அவங்க அப்பா கற்றுக் கொடுத்தாரா அதெல்லாம் தெரியல எனக்கு. எங்கேருந்து வந்ததுன்னா அவ்வளவு ஃபாஸ்ட் ஒர்க்கர். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட டப்பு டப்பு டப்புன்னு முடிச்சு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் இன்னைக்கு ஒரு நாள் டேட் வாங்கினா திடீர்னு பார்த்தா ஒரு பதினொரு மணிக்கெல்லாம் சார் நீங்கள் கிளம்பலாம் அப்படின்றவார். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுத்து முடித்தார். அது மட்டும் இல்லாமல் எத்தனை கலைஞர்கள் இப்போ நம்ம கூட இல்லை அப்படிங்கிறது திரையில பார்க்கும்போதே தெரிஞ்சது. இவங்க எல்லாருமே அத்தனை பேர் கூடயும் பல படங்கள் நடிச்சிருந்தா கூட இந்த படத்துல இணைந்து பணியாற்றுறது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். அவங்க இல்லாட்ட கூட அவங்களுடைய ஆசீர்வாதம். ஏன்னா அவங்கெல்லாம் கலைக்காகவே பிறந்தவங்க, கலைக்காகவே வாழ்ந்தவங்க, கலை சேவை புரிஞ்சவங்க. அவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தில் இந்த படம் வெற்றியடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டுமில்லை, தயாரிப்பாளர் கார்த்திகேயன் அவர்கள் வந்து என்னுடைய நண்பர், காந்தி வேர்ல்டு ஃபவுண்டேஷனுடைய எம்எல் ராஜேஷ் அவர் வந்து நான் விருது கொடுக்கும்போது நான் நினச்சேன், அவரை கூப்பிட்டாங்க, விருது கொடுத்தாங்க. இது வரைக்கும் என்ன, அவர் ராஜேஷ் தானே எல்லாருக்கும் விருது கொடுப்பார். மாஸ்டர் கூட சொன்னார், ஜாகுவார் தங்க மாஸ்டர், என்ன அண்ணன் வந்திருக்கார், அவர் தானே எல்லாருக்கும் விருது கொடுப்பாரு, இப்போ என்ன இவருக்கு நம்ம விருது கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓடி வந்து மாஸ்டர் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷம் பண்ணார். அந்த அளவுக்கு நிறைய சமூக சேவைகள் பண்ணக்கூடியவங்க, நிறைய நல்ல அன்புள்ளம் கொண்டவங்க எல்லாருமே வாழ்த்துறதுக்கு வந்திருக்கீங்க. உங்களுடைய வாழ்த்துக்களோட ப்ரொடியூசர் முதல் முதலாக இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு கார்த்திகேயன் சார் அவர்கள். அவர் வந்து ஸ்கூல் வச்சு நடத்தினா கூட நிறைய பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருப்பார். ஆனால் இந்த படத்துக்கு அவருக்கு வந்து ஒரு சிறந்த படமாக அமைஞ்சு உண்மையிலே அடுத்து ஒரு நல்ல ஒரு ப்ரொடியூசராக அவர் அமையணும். இயக்குனரும் இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல படங்கள் பண்ணுறதா அர்ஜுன் சொன்னார். அர்ஜுன் வந்து எல்லாம் சொல்லுவாங்க பார்க்கறதுக்கு தான் இப்படி இருக்காரு, ஆனால் அது ஒரு குழந்தை, அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக அன்பும் அர்ஜுனும் எப்படி ஓடி ஆடி அவங்க கூட விளையாண்டாங்க, எவ்வளோ ஜாலியாக இருந்தாங்கன்னு நான் ஒரு சில நாட்கள்லேயே அங்கே பார்க்க முடிஞ்சது, தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதனால் அர்ஜுனுக்கும் அர்ஜுனுக்கும் சரி, இந்த படத்தினுடைய கதாநாயகிக்கும் சரி, ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் டெக்னீஷியனுக்கும், கார்த்திக் ராஜா சாரை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது இப்படிங்கிறது ஒன் மோர்னு கேட்டு நான் பார்த்ததே இல்லைன்னா டேரக்டர்ண்ணா ராஜசேகர் சார், கார்த்திக் ராஜா சார் வந்து ஒன் மோர்னு கேட்டு பார்த்ததே இல்லை. இல்லை ஒன் மோர்னு இது வரைக்கும் நான் நிறையா படம் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். வச்சா ரெடியா, ஆ ரெடி டேக் நம்பர் அடுத்து நெக்ஸ்ட் அப்படின்ட்டு போயிடுவார். ஒன் மோர்னு கேட்டு பார்த்தா அவ்வளவு ஃபாஸ்ட்டான ஒரு கேமராமேன் அவர் இருந்திருந்தாரு. இன்னும் நிறையா பேசியிருப்பார். கார்த்திக் ராஜா சாருக்கும் சரி, இசையமைப்பாளருக்கும் சரி, டெக்னீஷியன் அத்தனை பேருக்கும் எனது வாழ்த்துக்களை சொல்லி இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். ஏன்னா பொதுவாக சொல்லுவாங்க ஆரம்பத்திலேயே தெரியும்னு சொல்லி, நீங்கள் எப்போவுமே படம் முடிஞ்சு வெள்ளி விழா நூறாவது நாள் ஐம்பதாவது நாள் நாலு வாரம் அப்படித்தான் நம்ம வந்து விழா போட்டு சால்வை போட்டு சீல்டு கொடுப்போம். ஆனால் ஓப்பனிங்லேயே இப்பயே சீல்டை கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதனால் வெற்றியும் உறுதியாயிடுச்சு. இந்த படம் வெற்றியடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.